என்னோட லெவல் என்ன தெரியுமா? நீ சொல்றத நான் கேட்கணுமா? அநாகரிகமாக நடந்து கொண்ட நயன்தாரா படப்பிடிப்பு தளத்தில் ஓவர் அட்ராசிட்டி. சமீப காலமாக நடிகை நயன்தாராவின் அட்ராசிட்டி குறித்த தகவல்கள் தொடர்ந்து வெளியாகி கொண்டே இருக்கிறது. அந்த வகையில் தமிழ் சினிமாவில் லேடி சூப்பர் ஸ்டார் என்று கொண்டாடப்பட்ட நயன்தாராவின் முகத்திரை கிழிக்கப்பட்டு வருவது மட்டுமல்லாமல் நயன்தாராவின் இமேஜ் மிகப்பெரிய அளவில் டேமேஜ் ஆகி வருகிறது. அந்த வகையில் தொடர்ந்து நயன்தாராவின் எல்லை மீறி அட்ராசிட்டி குறித்த மற்றொரு தகவல் தற்பொழுது வெளியாகியுள்ளது. நயன்தாரா ஜெயம் ரவியுடன் ஜோடியாக நடித்த இறைவன் திரைப்படம் கடந்த வருடம் வெளியானது. இந்த படத்தில் நயன்தாரா நடிப்பதற்கு 15 நாட்கள் கால் ஷீட் கொடுத்துள்ளார். வெறும் 15 நாள் கால் ஷீட்டுக்கு 8 கோடி ரூபாய் சம்பளம் நயன்தாராவுக்கு பேசப்பட்டிருக்கிறது. மேலும் நயன்தாராவின் அசிஸ்டன்ட்களுக்கு தனியாக நாளொன்றுக்கு குறிப்பிட்ட ஒரு சம்பள தொகை பேசப்பட்டிருக்கிறது. இறைவன் படத்தின் படப்பிடிப்பு தொடங்கி முதல் 2 நாட்கள் ஒழுங்காக வந்த நயன்தாரா மூன்றாவது நாள் படக்குழுவுக்கு சில கண்டிஷன்களை போட்டிருக்கிறார். அதாவது, என்னால் காலையில் படப்பிடிப்புக்கு வர முடியாது, மதியம் 2 மணியிலிருந்து இரவு 10 மணி வரையும் நான் நேரம் கொடுக்கிறேன், அந்த டயத்திற்குள் நான் நடிக்க வேண்டிய காட்சிகளை எடுத்துக்கொள்ளுங்கள் என்று நயன்தாரா கண்டிஷன் போட்டிருக்கிறார். என்னடா இது, நயன்தாராவை இந்த படத்தில் கமிட் செய்வதற்கு முன்பே இப்படி ஒரு கண்டிஷனை போட்டு இருந்தால் நாம் ஒப்பந்தமே செய்திருக்க மாட்டோம். 2 நாட்கள் பல முக்கியமான காட்சிகள் எல்லாம் எடுக்கப்பட்ட நிலையில் தற்போது திடீரென்று நயன்தாரா இப்படி ஒரு கண்டிஷனை போடுவதால் பகலில் எடுக்க வேண்டிய காட்சிகளை எப்படி மாலை நேரங்களில் இரவு நேரங்களில் எடுக்க முடியும்? குறிப்பாக 6 மணிக்கு மேல் வெளிச்சம் பிரச்சனையாக இருக்கும், இரவு காட்சிகளுக்கு தான் அது செட் ஆகும் என்கின்ற மிகப்பெரிய குழப்பத்தில் இயக்குனர் இருந்திருக்கிறார். அதே நேரத்தில் நயன்தாராவை உடனே தூக்கிவிட்டு வேறு நடிகையையும் ஒப்பந்தம் செய்ய முடியாது. காரணம், 2 நாள் படப்பிடிப்புக்கு வந்துவிட்டார் நயன்தாரா, அவருக்கு அட்வான்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்படி ஒரு சூழலில் உதவி இயக்குனர் ஒருவர் நயன்தாராவிடம் சென்று பேசியிருக்கிறார்கள். மேடம், பகலில் எடுக்க வேண்டிய காட்சிகளை நீங்கள் மதியம் 2 மணிக்கு வருவதால் மாலை 6 மணிக்கு மேல் இருட்டாகிவிடும். எப்படி மாலை நேரங்களில் எடுக்க முடியும்? மேலும் மற்ற ஆர்டிஸ்டுகள் எல்லாம் காலையில் வந்து விடுவார்கள், உங்களுக்காக அவர்கள் மதியம் வரை காத்திருக்க வேண்டும் என்றெல்லாம் எடுத்து சொல்லி இருக்கிறார் அசிஸ்டன்ட் டைரக்டர். ஆனால் நயன்தாரா, எவ்வளவு நாளா நீ இந்த சினிமா துறையில் இருக்கிற என்று அந்த உதவி இயக்குனரிடம் தன்னுடைய கோபத்தை வெளிப்படுத்தியவர், என்னுடைய சினிமா அனுபவம் என்ன தெரியுமா என்று நயன்தாரா பேசியதாக கூறப்படுகிறது. அதாவது, நீ சொல்றத நான் கேட்கணுமா? நான் கொடுக்கிறது தான் டைம், என்னோட லெவல் என்ன தெரியுமா? நான் கொடுக்கிற டயத்துக்குள்ள நீ படம் எடுக்கணும், நான் வர்ற டயத்துக்கு மற்ற ஆர்டிஸ்டுகளை எல்லாம் வர சொல்லுங்க என்கின்ற தோரணையில் நயன்தாரா பதிலளித்திருக்கிறார். இதனைத் தொடர்ந்து அந்த படத்தின் இயக்குனர் வேறு வழியின்றி நயன்தாராவை வைத்து எடுக்க வேண்டிய காட்சிகளை அடுத்தடுத்த நாட்கள் எடுத்து முடித்திருக்கிறார். அந்த அளவுக்கு நயன்தாராவின் அட்ராசிட்டி படப்பிடிப்பு தளத்தில் உள்ளது குறித்து உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செய்யுங்கள்.
உங்கள் தின சேவல்.